வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவிதை எண் மூன்று, வீடு பேறு வேண்டுமா என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. இடும்பைக்கு இடும்பை, இடும்பைக்கு இடும்பை இயல் உடம்பு இது அன்றே, இடும் பொய்யை மெய்யென்று இராதே, இடும் கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழிற் பெருவலி நோய் விண்டாரை கொண்டாடும் வீடு. இந்த பாடல் உண்மையில் ரொம்ப ரசனைக்குரிய ஒரு பாடல். வார்த்தை விளையாட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படி விளையாடி இருக்காங்க பாருங்கள் ஔவை பாட்டி. முதல் இடும்பை நமக்கு தெரியும். இடும்பைனா துன்பம். இடும் பை, இடும் கூட்டல் பை. இடும்னா என்னது? இட் இடுவது, போடுவது. பை நமக்கு தெரியும். நம்ம இந்த உடல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உடல் ஒரு பை மாதிரி செயல்படுதான். அந்த பையில் என்ன போட்டு வைக்கிறோம் நம்ம? இடும்பை, துன்பத்தை போடுகின்ற பை நமக்கு வந்து வாய்த்துள்ள இந்த உடல். இப்போ வாழும் காலத்தில் நம்ம துன்பத்தை போட்டு வைக்கிற பையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோமே, இந்த உடம்பு உயிர் விடுகிற காலத்தில் என்னவாகிறது? இந்த பூமியிலேயே உயிர் இந்த உடம்பை விட்டுட்டு தான் போகுது. அதனால் அப்படி உயிர் பிரியும் காலத்தில் இந்த பூமியிலேயே இந்த உடலை விட்டு விடுகின்ற காரணத்தால் இதை நீ மெய் உண்மை என்று நம்பியிராதே. அப்போ ஒரு நாளைக்கு இந்த உடம்பை இந்த பூமியிலே விட்டுட்டு உயிர் போக போகிறது உறுதி. அப்போ வாழும் காலத்தில் என்ன செய்யணும்? முன் செய்த நல்வினை பயனால் நீ செல்வச் செழிப்பாக இருந்தால் இடும் குடு. எப்படி கொடுக்கணுமா? கடுக, விரைந்து கொடு. அப்புறம் கொடுத்துக்கலாம், வயசானதுக்கப்புறம் செய்துக்கலாம் தானம் தர்மம் அப்படி நினைக்காதப்பா. ஏன்னா இந்த உடல் நிலையற்றது. அப்போ என்ன பண்ணு? உனக்கு செல்வம் உண்டாயின், கொடுக்குற அளவுக்கு வசதி இருந்தால் விரைந்து கொடு. அப்படி நீ கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்கிறதா? இந்த பிறவி துன்பத்திற்கு காரணமான நோய் ஆசை. அந்த ஆசையை விட்டவரை வீடு பேறு என்கின்ற அந்த முக்தி உலகம் அர அரவணைத்து கொள்ளும்.
அப்படிப்பட்ட வீடு பேறு உனக்கு கிடைக்கும். எப்போ உன்கிட்ட செல்வம் அதிகம் இருக்கும் பொழுது நீ அதை விரைந்து கொடுக்கும் பொழுது இந்த பிறவி துன்பத்திற்கு காரணமான ஆசைகளை விட்டவர்க்கு கிடைக்கின்ற அந்த வீடு பேறு என்னும் முக்தி உலகம் உனக்கு கிடைக்கும். அப்போ கேள்வியே என்ன கேட்டாங்க கவிதை தலைப்பில்? வீடு பேறு வேண்டுமா உனக்கு? ஆம் என்றால் ஆசையை விடு. விட்ட பிறகும் உன்னிடம் என்ன செல்வம் உன் தேவைக்கு மேலே அதிகம் இருக்கிறதோ அதை விரைந்து கொடு. இதுதான் வீடு பேறு அடைவதற்குண்டான வழி. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.